வணக்கம். உலகெங்கிலும் உள்ள தமிழ் ஜோதிடர்களே, ஜோதிட அபிமானிகளே, உங்களை இன்றைய நல்ல நாளில் மாதா பிதா குரு தெய்வம் அருளாலும் நவ கோள்களின் அருளாலும் பஞ்சபூதங்களின் அருளாலும் நம்ம தேடல்களின் தொடர்ச்சியாக சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். கடந்த காலங்களில், அதாவது தமிழ் புத்தாண்டு சமயங்களில் பதிவுகள் தேடல்கள் 90, 91, 92, 93, 94, 95 தொடர்ச்சியாக திருமண பொருத்தங்கள் பற்றி தொடர்ந்து நாம் காண இருக்கின்றோம். மேலும் திருமண பொருத்தங்கள் அவசியமா? திருமண பொருத்தங்கள் சுக்கிரன் மற்றும் 7ஆம் பாவம் மற்றும் 2, 5 மற்றும் பல பாவங்களில் சுக்கிரனுடைய நிலையை வைத்து முடிவு செய்கின்றன. திருமண பொருத்தங்கள் நிச்சயிக்கப்படுகிறது. அந்த காலத்தில் வேறு வகை, அதாவது சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுகிறது என்று கூறுவார்கள். ஆனால் தற்காலத்தில் நிச்சயிக்கப்படுகிறது கல்வி கற்கும் இடங்களிலும் தொழில் வேலைவாய்ப்பு வேலை பார்க்கும் இடங்களிலும் நிச்சயிக்கப்பட்டு சமீபகால ஆண்டுகளில் அதிகமான திருமண முறிவுகள் வழக்காடு மன்றங்களில் அதிகமாக நிலுவையில் உள்ளது. மிகவும் வருந்தத்தக்கது. அதன் அடிப்படையாகவும் திருமண பொருத்தங்கள் அவசியமா? அதாவது உடல்நிலை சரியில்லாத மருத்துவரை அணுகுவது போல் பிரச்சனைக்கு முன்பும் பிரச்சனைக்கு பின்பும் ஜோதிடரை அணுகுகிறோம். இன்றைய நூற்றாண்டில் பல இளைய தலைமுறையினர்கள் இந்த விஷயங்களில் தேடல்களில் நாம் நிறைய அறிய வருவது வைத்து நாம் திருமண பொருத்தங்கள் அவசியமா அவசியமில்லையா என ஒரு பகுதியாக தொடர்ந்து நாம் காண இருக்கின்றோம். ஏற்கனவே 90, 93 பகுதிகளில் திருமண பொருத்தங்கள் அல்லது திருமணங்களை பற்றி நாம் தொடர்ந்து கண்டுள்ளோம். அதன் தொடர்ச்சியாக ஜோதிடர்களும் ஜோதிட விஞ்ஞானமும் ஆன்மீகமும் வகையில் பரிகாரங்களும் அவசியமா, பரிகாரம் பயனளிக்குமா என்ற ஒரு தொடராகவும் இதில் தொடர்ந்து வெளியிட வருகின்றன. கடந்த காலங்களில் திருமணங்கள் உடைய வகைகள், திருமணங்கள் உடைய ஆதி காலத்து பண்டைய காலத்து முறைகள், அதன் வகைகளை நாம் கடந்த பதிவுகளில் பார்த்தோம். அந்த வகையில் ஒரு சரியான ஒரு விழிப்புணர்வு மற்றும் வழிகாட்டல்கள் இல்லாததால் இன்றைய தலைமுறையினர் கேள்வி பதில் நிகழ்ச்சிகளிலும் பல நிகழ்ச்சிகளிலும் படிப்பு, கல்வி மற்றும் வேலைவாய்ப்பு, தொழில், திருமணம் பற்றிய தேடல்களில் அதிகம் காணப்படுகிறதை வைத்து இந்த திருமண பொருத்த பகுதியினை தொடர்ந்து தேடல்களில் பகுதியில் தங்களுக்கு வழிகாட்டியாகவும் பயனுள்ளதாகவும் அமையும் என்ற நோக்கில் வெளியிட எத்தனித்து உள்ளேன். அதன் பகுதியாக கடந்த காலங்களை வெளியிட்டதன் தொடர்ச்சியாக திருமண பொருத்தங்கள் பற்றி தொடர்ந்து நாம் காண இருக்கின்றோம். எனவே திருமண பொருத்தங்கள் மற்றும் பரிகாரங்கள் விழிப்புணர்வாகவும் நீங்கள் இதனை தொடர்ந்து கவனித்து பயனடைய அன்புடன் வேண்டுகிறேன். யாம் பெற்ற இன்பம் இவ்வையகம் பெறவும், யாம் பட்ட துயரங்கள் எதிர்கால சந்ததியினர் மற்றும் இளைஞர்கள், எதிர்கால ஜோதிட நம்பிக்கையுள்ளவர்கள் படக்கூடாது என்ற நோக்கத்தில் இந்த வழிகாட்டல் தேடல்களின் ஆய்வுகளை தங்களுக்கு சமர்ப்பிக்கின்றேன். எனவே இதனை தொடர்ந்து பயனடைந்து மேன்மை அடையும்படி அன்புடன் வேண்டிக் கொள்கிறேன். சமீப காலமாக ஜோதிடருடைய தேவைகள் இளைய தலைமுறையினரிடம் அதிகரித்து வருவது நாம் கண்கூடாக பார்க்கிறோம். கல்வியில் சரியான ஒரு சிறு வயது பிராயத்தில், அதாவது 15-16 வயதில் சரியான கல்வியினுடைய வழிகாட்டல்கள் இல்லாததால் கல்விகளில் அவர்களுக்கு ஒரு வழிகாட்டல்கள் கல்வி வியாபாரமாக பல பெருத்து வாணிபமயமாக கல்வி நிலையங்கள் பெருகி வருகின்றன. அடுத்தபடியாக அந்த அளவிற்கு தொழில் விருத்தி, வேலைவாய்ப்பு விருத்திகளும் இல்லாததால் அவருடைய ஒரு வேலைவாய்ப்பு அல்லது தொழில் தேடும் பொழுது அவருடைய தேவைகள் பூர்த்தியாகின்றன. எனவே கல்விக்கு அடுத்தபடியாக தொழில் பிரதானமாக வகிக்கின்றன. அதன் பிறகு ஒரு கல்வியில் ஒரு நிலைமை அடைந்து வேலைவாய்ப்புக்காகவும் தொழிலும் நாம் நிறைவு கண்டவுடன் அடுத்த வகையாக கூடி வாழ மற்றும் சந்ததியினுடைய விருத்திக்காகவும் அடுத்து திருமணங்கள் என்ற அத்தியாவசியமான பிரபஞ்சத்தின் அனைத்து ஜீவராசிகளினுடைய தேவைகளில் ஒன்றாக அமைகிறது. அது சுக்கிரனுடைய அமைப்பை வைத்தும் 2, 5, 7 பாவங்களின் அமைப்பும் வைத்தும் தேடுகின்றோம். மற்றும் படிக்கும் இடம் கல்வி நிலையங்களிலும் வேலை பார்க்கும் இடங்களிலும் நிச்சயிக்கப்படும் திருமணங்களுக்கு பொருத்தங்கள் அவசியமில்லை என கருத்துக்களும் ஜோதிடத்துறையில் நீண்டு நிறைந்து வருகின்றன. அப்படி எனில் அதனுடைய ஒரு வசியம், வசீகரம், பொருத்தம் மற்ற இணைவுகளினால் இணைவு பிரியும் பொழுது விவாகரத்துகளும் திருமண முறிவுகளும் அதிகரித்து வழக்காடு மன்றங்களில் லிவிங் டுகெதர் மற்றும் சிங்கிள் பேரண்ட் என அந்த எதிர்கால சந்ததியினர் வீணாக சென்று கொண்டு உள்ளன. அடுத்தபடியாக அவர்கள் பல பிரச்சனைகளையும் சந்திக்க வேண்டிய கட்டாயத்துக்கு ஆளாகிறார்கள். அதையெல்லாம் மனதில் நோக்கில் கொண்டு இந்த ஒரு சீர்மையான அவசியமான ஒரு பகுதியை தங்களுக்கு அளிக்க முன்வந்து உள்ளேன். ஏனெனில் ஜோதிடத்துறையினுடைய விழிப்புணர்ச்சி அதிகரித்து இளம் தலைமுறையினர் சரியான ஒரு வழிகாட்டிலும் தேடல்களும் விழிப்புணர்வும் அற்ற ஒரு வகையில் தேட ஆரம்பித்து உள்ளது கண்கூடாக தெரிய வருகிறது. எனவே தொடர்ந்து இந்த திருமண பொருத்தங்கள், திருமணங்கள் பற்றி நாம் காண இருக்கின்றோம். அதனை பின்பற்றி தொடர்ந்து கவனித்து பயனடைய அன்புடன் வேண்டுகிறேன். உலகெங்கிலும் உள்ள ஜோதிட ஆர்வலர்களே, ஜோதிட அபிமானிகளே, தொடர்ந்து ஆதரவு அளித்து வரும் எமது தேடல் பகுதிகளில் இன்றைய தேத பகுதிகள் 146 வரை தொடர்ந்து ஆதரவளிக்கும் அனைத்து நேயர்களுக்கும் எம்மால் இயன்ற வழிகாட்டல்களையும் உதவிகளையும் செய்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். எனவே பயனடைய அன்புடன் வேண்டுகிறேன். யாம் பெற்ற இன்பம் இவ்வையகம் பெறவும், யாம் பெற்ற துயரங்கள் எதிர்கால சந்ததியினர் பெறக்கூடாதும் என்ற நல்ல நோக்கத்துடன் இந்த பகுதியினை தொடர்ந்து செய்து வருகிறேன். நன்றி, வணக்கம். தொடரும் மகிழ்ச்சியுடன். நன்றி.